Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மே ஒன்பதாம் தேதியான வியாழக்கிழமை அமலுக்கு வரக்கூடிய மற்றும் நடைமுறைக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவ மாணவிகளுக்கு தேர்வு முடிவுகள் நாளை ஒன்பது முப்பது மணிக்கு வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இணையதளமும் கொடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் எந்த கல்லூரியில் சேரலாம், எப்படி விண்ணப்பிப்பது, கல்விக்கடன் உதவித்தொகை பெறுவது எப்படி போன்ற சந்தேகங்களை one four four one seven என்ற இலவச எண்ணை தொடர்பு கொண்டு அறியலாம் என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் காற்றுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர், நெல்லை, ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு கர்நாடகா காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. சர்ச்சைக்குரிய வகையில் வீடியோ பதிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இன்று முதல் தென்காசி, நெல்லை, நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இந்த கோடை மழையால் தமிழ்நாட்டில் சில இடங்களில் வெப்பநிலை நான்கு டிகிரி வரை படிப்படியாக குறையும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வழக்கு நாளை இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நாளை நீலகிரி மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி நடைபெற உள்ளது. இதன் காரணமாக நீலகிரி மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. இதனை ஈடு செய்யும் விதமாக பதினெட்டாம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்று காலை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது குறிப்பிடத்தக்கது. கோவிஷீல்டு தடுப்பூசிகளை திரும்ப பெறுவதாக ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் தற்போது அறிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஜூலை மாதம் தொடங்கும் என தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் நடந்த இளநிலை நீட் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் ஜூன் பதினாலாம் தேதி வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்குச்சந்தையில் நேற்று சரிவு ஏற்பட்ட நிலையில் முதலீட்டாளர்களுக்கு ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடிக்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பங்குச்சந்தை வணிகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்விற்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பிக்க ஜூன் ஆறாம் தேதியே கடைசி நாள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீழ்கண்ட இந்த இருபத்தி மூணு வகை நாய் இனங்களை வீட்டில் வளர்க்க தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை தடை செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக American bulldog, terriers, Canaria, wolf போன்ற நாய் இனங்கள் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மீதான மனு உச்சநீதிமன்றத்தில் மே பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உயர்நிலை ஆணையம் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நிதித்துறைக்கு கோப்பு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எஸ்இடிசி போக்குவரத்து கழக பேருந்துகளில் யூபிஐ பரிவர்த்தனை மூலம் டிக்கெட் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகள் துணைத் தேர்வுக்கு மே பதினாறாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது.
திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுனிதா வில்லியம்ஸின் மூன்றாவது விண்வெளி பயணம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை அமிர்தா சர்வதேச விமானக் கல்லூரியை தொடங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஐந்தாவது முறையாக மீண்டும் ரஷ்ய அதிபராக தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக அரசு மூன்று ஆண்டுகள் நிறைவு செய்ததை அடுத்து அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறும் சென்னை மற்றும் ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையான ஐபிஎல் போட்டிக்கான டிக்கெட் இன்று முதல் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடந்த ஐபிஎல் ஐம்பத்தி ஏழாவது லீக் ஆட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை மிக சுலபமாக பத்து விக்கெட் வித்தியாசத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறும் ஐம்பத்தி எட்டாவது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அணியை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தர்மசாலா மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு சந்திக்க உள்ளது. ஐபிஎல்லில் முதல் அணியாக வெளியேறியது மும்பை இந்தியன்ஸ் அணி. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி நாற்பதுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.